உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
பிரதமர் மோடி வாரணாசி தொகுதியில பாஜக சார்பா போட்டியிடுறாரு. நேற்று ரோட் ஷோலாம் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருந்தாரு.
ம்ஹ்ம்.
அந்த வேட்பு மனுவுல என்ன இருக்குன்னு நிறைய பேர் ரொம்ப ஈகரா இருந்தாங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆமா. அ.
நானும் ரொம்ப ஈகரா இருந்தேன்.
ம்.
அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு உயர்ந்திருக்குங்கிறத அதை பாக்குறப்போ ஒரு சுவாரஸ்யம் இருக்கா இல்லையா?
ஆ.
ஏன்னா ஏழை தாயின் மகன் எவ்வளவு ரூபா வச்சிருக்காருங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமா. ஆ.
சரி, ஓகே, அவரோட affidavit ல வந்து என்ன இருக்குன்னு பாத்திரலாம்.
ம்.
அந்த இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்கல்ல, 2018-19 காலகட்டத்துல 11,14,230 ரூபா ஃபைல் பண்ணியிருக்காரு அவர்.
ம். 11 லட்ச ரூபா ஃபைல் பண்ற அளவுக்கு அப்ப காசு வச்சிருந்திருக்காரா?
2018-19 காலகட்டம்.
அப்பவே. ஆ.
அப்புறம் 2019-20 அது 17 லட்சம் ஆயிருக்கு, 17,20,000 20-21 காலகட்டம் நமக்கு எல்லாமே வந்து எல்லாம் கஷ்டமா வீட்டுல உட்காந்துருந்தோம்.
ம். கொரோனாலாம் வந்துச்சுல்ல. அ.
ஆமா, எல்லாருமே பொருளாதாரத்துல கொஞ்சம் பின்தங்கும் அந்த சமயத்துல.
ம்.
அந்த சமயத்தோட தலைவர் கொஞ்சம் பின்தங்கி இருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட 13,000 கம்மி பண்ணி தான் affidavit தாக்கல் பண்ணியிருக்காரு. அவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு இந்த கொரோனாவால.
ஓகே. ஆ.
17,07,000 ரூபாய் ஃபைல் பண்ணியிருக்காரு. 2021-22 காலகட்டத்துல 15,41,000 ரூபாய் ஃபைல் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் கம்மியா ஃபைல் பண்ணியிருக்காரு.
ம்.
21-22 காலகட்டத்துல ரெண்டாவது வேவ்லையும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காரு.
பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆ.
ஆனா 2022-23 காலகட்டத்துல கொஞ்சம் வந்திருக்கு அவருக்கு.
ம்.
23,56,080 ரூபா ஃபைல் பண்ணியிருக்காரு.
ஓகே.
டக்குன்னு 15 லட்சம் இருந்தது, 8 லட்ச ரூபா அதுல கெயின் பண்ணியிருக்காரு.
ஆமா.
எப்படி அதிகரிச்சது
ஆமா. அது ஒரு கேள்வி இருந்தாலும் இன்கம் டாக்ஸ சரியா ஃபைல் பண்ற ஒரு சிட்டிசன் அப்படின்னு காட்டுறதுக்காகவே இத வந்து கணக்கெல்லாம் கரெக்ட்டா காட்டியிருக்காரு.
கணக்காட்டியிருக்காரு.
ம்.
அதே மாதிரி கையிருப்புன்னு பாக்குறப்ப அவர்கிட்ட வந்து கையில 52,920 ரூபா தான் கை இருப்பு இருக்கு.
கையில 4 மோதிரமும் இருக்காம். தங்க மோதிரம் வேற கணக்குல காட்டியிருக்காரு.
ஆமா, அதுவும் இருக்கு, அதுக்கப்புறம் வரேன்.
ம். ம்.
ஆனா வந்து ஸ்டேட் பேங்க்ல வந்து எஃப்டி போட்டு வச்சிருக்காரு.
அதுவும் ஸ்டேட் பேங்கா?
அதோடைய மதிப்புன்னு பாக்குறப்ப
ம்.
2,85,60,338 ரூபாய்.
ஓஹோ! அதான் இந்த எலக்டோரல் பாண்டும் ஸ்டேட் பேங்க், இது தலைவர் கணக்கும் வந்து ஸ்டேட் பேங்க்ல வச்சிருந்திருக்காரு.
ஆமா, நேஷனல் சேவிங்ஸ்ல வந்து 9,12,000 ரூபாய் வந்து வச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
நீங்க சொன்ன மாதிரி 4 பீஸ் வந்து ஒரு கோல்டு வச்சிருக்காரு. அதோடைய இதுன்னு கிராம் பாக்குறப்ப ஒரு 45 கிராம் தான் வச்சிருக்காரு.
ம்ஹ்ம்.
மதிப்புன்னு பாக்குறப்ப 2,67,750 ரூபாய் இருக்கு அதுல.
ம்.
இப்ப இவர்கிட்ட அசையும் சொத்து மட்டும்தான் இருக்கு, அசையா சொத்துக்கள் எதுவுமே கிடையாதுங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவருக்கு சொந்த வீடோ இல்ல காரோ எதுவுமே இல்லை.
ஆமா. ஆமா. இல்ல என்ன பிரச்சனை அப்படின்னா 2019, 14 இது 2 காலகட்டத்திலயும் அவர் ஃபைல் பண்ண affidavit ல வீடு இருக்கு, ரெசிடென்ஷியல் பில்டிங் சொல்லிட்டு 401A sector 1 அப்படின்னு சொல்லிட்டு காந்தி நகர்ல ஒரு வீடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2019லயும் இருந்திருக்கு, 14லயும் அவருக்கு அந்த வீடு இருந்திருக்கு. 2002ல வாங்கியிருக்காரு இதை குஜராத்ல.
அதாவது Congress ஆட்சி காலத்துல வீடு வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் டிமானிட்டைசேஷன் வீடு வீடு ஆமா, டிமானிட்டைசேஷன் ஜிஎஸ்டின்னு மக்கள்லாம் நிறைய சொத்தெல்லாம் கூட வித்ததா நம்ம கேள்விப்பட்டோம்ல.
அவரோட ஆட்சி காலத்துல வித்திருக்காரு, அவரோட வீட்டே வித்திருக்காரு,
இவரும் அதுல பாதிக்கப்பட்டிருக்காரு.
பாதிக்கப்பட்டிருக்காரு, வித்திருக்காரு. ஜி அதுல அசையா சொத்தை குறிப்பிடல.
குறிப்பிடல, அதை வந்து வித்திருக்காரு. காரும் இல்லைன்ட்டு இருக்காரு, எதுவுமே என்கிட்ட இல்லைன்றாரு.
இப்ப அதிகரிச்சது நான் சொன்னேன்ல, அந்த வித்த பணத்துலலாம் கொஞ்சம் பணம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் இன்கம் டாக்ஸ்ல.
ஆமா, அந்த பணத்தை பேங்க்ல போட்டு அப்புறம் டாக்ஸ் எல்லாம் கட்டியிருக்காரு. அவரோட அந்த மெயில் ஐடியை வந்து சொல்லியிருந்தாரு. நம்ம இப்ப ஏதாவது அவர்கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னா narendramodi@narendramodi.inல நீங்க கேட்கலாம். நம்பரும் கொடுத்திருக்காரு. அது வாட்ஸ்அப்ல இருக்குன்னு பார்த்தேன். ஏன்னா அவர் பேர்ல லெட்டர்லாம் வந்துச்சு இல்ல, சரி வாட்ஸ்அப்ல இருக்குன்னு பார்த்தா அந்த மொபைல் நம்பர் வாட்ஸ்அப்ல இல்ல, ட்ரூ காலர்ல போட்டு பார்த்தா PM Narendra G அப்படின்னு வந்து காட்டுது.
ஆமா. காட்டுது. அப்ப அந்த எண்ணுக்கு வந்து நம்ம இம்பர்ஃபெக்ஷோட லிங்க் இன்னைக்கு அனுப்பிச்சு விடுங்க. நீங்க பார்த்தோம்னா அந்த வீடு எங்க யாருக்கு வித்தாருங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
அதுதான் ஓகே.
இப்ப என்ன கல்வி தகுதி வந்து குறிப்பிட்டிருக்காரு. எஸ்எஸ்சி, இங்க எஸ்எஸ்எல்சி மாதிரி அங்க எஸ்எஸ்சி போர்டு இருக்கு.
இங்க எஸ்எஸ்சி படிச்சிருக்காரு.
குஜராத் எஸ்எஸ்சி போர்டுல வந்து 1967 வந்து படிச்சிருக்காரு.
எவ்வளவு மார்க் வாங்கியிருக்காரு அதெல்லாம் காட்டலையோ?
அது குறிப்பிடல.
சரி
பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸ் டெல்லி யூனிவர்சிட்டியில டெல்லியில இருந்து படிச்சிருக்காரு. எஸ்சி அது எஸ்எஸ்சிக்கு படிச்சதுக்கும் இதுக்கும் வந்து ஒரு 10 வருஷ கேப்புக்கு அப்புறம் தான்
சரி, ஓகே. அது அவருக்கு கொஞ்சம், அவர் ஏழை தாயின் மகன், அவர் வந்து கஷ்டமா இருந்திருக்கும்.
படிக்கிறாரு. பல 1978 படிச்சிருக்காரு. அது பேச்சுலர் டிகிரி.
2010ல எதுவும் படிச்சிருக்காரா?
அடுத்து வந்து எம்ஏ படிச்சிருக்காரு, மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ்.
ஓ, சரி.
அது வந்து டெல்லியில இருந்து குஜராத்துக்கு வந்திருக்காரு. குஜராத் யூனிவர்சிட்டி அகமதாபாத்ல 1983 வந்து படிச்சிருக்காரு. ஜி
ஓ, பரவாயில்ல ஜி. அப்படி படிச்சிருந்தா கூட நமக்கு கூட நிறைய நேயர்கள்லாம் வீடியோலாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நம்மளும் அந்த வீடியோலாம் பார்த்துருக்கோம். என்னன்னா, நான் வந்து கல்வி படிப்பு மட்டும்தான் படிக்க முடிஞ்சது. 10th அப்புறம் வீட்டை விட்டு வெளியேறிட்டேன், நான் காலேஜ் படிக்கலைன்னு அவர் 2002லலாம் பேசியிருக்காரு. பட் இதுல வந்து காட்டியிருக்காரு. நம்ம ஏதாவது கேட்டா ஃபைன் போட்டுருவாங்க.
25,000 எடுத்து வச்சு அந்த கேள்விலாம் நீ கேட்கலாம்.
ஆமா, அதுலயும் affidavitல அவர் ஹைலைட் பண்ணியிருந்ததே சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதெல்லாம் எனக்கு இருக்குன்ட்டு அதோட லிங்கோட கொடுத்திருக்காரு. அந்த இதோட
ஆமா, இந்த யூடியூப்ல நல்லா வருமானம் வருமே, அதெல்லாம் குறிப்பிடவே இல்லையா. அதுல நல்ல வருமானம் வரும் யூடியூப், நமக்கே தெரியும்.
அதானே
அதுல யூடியூப் பத்தி
யூஆர்எல்லாம் கொடுத்தீங்களே, அதுல எவ்வளவு வருமானம்னு சொல்லலையே.
அது ஒருவேளை பிஎம் கேரோட லிங்க் பண்ணிட்டாங்களோ என்னமோ. பிஎம் கூட லிங்க் பண்ணாதான் கேட்க முடியாது யாருமே.
ஆமா, பிஎம் கேர்ல எவ்வளவு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியாதுல்ல.
அதுல என்னன்னா, இப்ப பேங்க்குடைய அந்த பாஸ்புக் வந்து வச்சிருந்தாரு. அதுல இப்ப நம்மளுடைய பாஸ்புக் எல்லாம் எப்படி இருக்கும், கிரெடிட்டட் இருக்கும், அடுத்து டெபிட்டட்னு இருக்கும்.
ம் ம் ஆமா.
எடுத்து பார்த்தோம்னா ஒரு 10-15 வரும் ஒரு மாசத்துக்கே.
ஆ சரி.
ஆனா பிரதமர் மோடி வந்து 2-3 வருஷத்துக்கு வந்து அந்த இது பண்ணிருக்காரு. அதுல எல்லாமே கிரெடிட்டா தான் இருக்கு, டெபிட்டே ஆகல,
அவருக்கு வந்துகிட்டே இருந்திருக்கு.
வந்துகிட்டே இருக்கு.
இல்ல
செலவே பண்ணாம இருக்காரு அவரு. ஆனா நிறைய ட்ரெஸ் எல்லாம் போடுறாரு, நிறைய பக்கம் போறாரு.
ஆனா அதுதான் எனக்கும் புரியல. அவர்கிட்ட அவ்வளோ காசு இல்லையே, இவ்வளோ ட்ரெஸ் போடுற அளவுக்கு அவர்கிட்ட சொத்து கிடையாது.
நல்லா ஹேர் ஸ்டைல் எல்லாம் பண்ணிக்கிறாரு. அப்ப
அந்த காசுலாம் யாரோடது?
அது தெரியல. ஆனா அது கூட விட்டுரு, ஒரு மனுஷன் எப்படி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாம இருக்க முடியும்னு தெரியல.
ஆ.
கையிருப்பும் கம்மியா தான் இருக்கு, 58,000 வச்சுட்டு எப்படி ஓட்ட முடியும்?
ம். அதானே தெரியலையே. சரி, 52,000 ரூபாய் செலவு பண்ணலன்னா எதுக்கு வச்சிருக்காரு? மக்கள் கொடுத்துடலாம்ல.
இல்ல அதுவும் 28,000 ரூபா இந்த எலெக்ஷனுக்காக எடுத்தாராம் அவரு.
ஓ, affidavit பண்றதுக்கு வாங்கியிருப்பார்ல.
இப்ப எலெக்ஷன் நான் ஃபைல்லாம் பண்ண அதுக்கு வாங்கின அதுக்கு 28,000 ரூபா எடுத்திருக்கீங்கிற மாதிரி அதுலயும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அவ்வளவு டீட்டெயில் பண்ணியிருக்காரு அவரு.
இல்ல, அந்த டெபாசிட் அமௌண்ட்லாம் கட்டணும்ல, அதுக்காக எடுத்திருக்காரு. அதோட நடந்து போற அதெல்லாம் அதுல வராதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆனா வந்து எந்த விதமான கேஸும் அவர் மேல கிடையாது, இந்த வழக்குகளும் வந்து நடைபெறல, எஃப்ஐஆரும் கிடையாது, எல்லாத்தையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு.
ம். ஆமா, எல்லாமே சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு.
ம்.
நேத்து வாரணாசியில தனியார் ஊடகம் ஒண்ணுக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து இந்த இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இந்த பேச்சு தானே டாபிக்கா இருக்கு. அதை பத்தி கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, இஸ்லாம் இந்து இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் எப்பவுமே பிரிச்சு பார்த்தது கிடையாது, பிரிவினை ஏற்படுத்த நினைச்சதே கிடையாது.
ம். ம்.
அப்படி நான் நினைச்சேன் அப்படின்னா அன்னைய நாளே நான் வந்து பொது வாழ்க்கைக்கு தகுதியற்றவனா மாறிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் போட்டு காமிக்கலாமே அவர்கிட்ட.
அதையுமே சொல்றாரு அவர் வந்து அதிக குழந்தைகள் பெத்துக்குவாங்கன்னு நான் வந்து இவங்களெல்லாம் சொல்லல, இஸ்லாமியர்களை சொல்லல, ஏன் இந்துக்கள் குடும்பத்திலையும் நடக்குது, அது ஏழை குடும்பங்கள்லாம் நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாரு.
ம்.
ஆனா அதுல ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு ஊடுருவி வந்தவங்கன்னு யார சொல்றாரு? அதுவும் இந்துக்களை சொல்றேன்னு சொல்லுவாரா? அதை பத்தி அவர் பேசல.
ம்.
அதுக்கப்புறம் சொல்றாரு, சின்ன வயசுல இருந்து நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து இஸ்லாமியர்கள் இருந்தாங்க.
ம்.
ஈத் பெருநாள்ல எல்லாம் வந்து நாங்க சமைக்கவே மாட்டோம், அவங்க வீட்டுல இருந்தா எங்களுக்கு சாப்பாடு வரும், நாங்க அதெல்லாம் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுவோம், இஸ்லாமியர்கள் எனக்கு வாக்கு செலுத்துவாங்க, Congress மாதிரியான எதிர்கட்சிகள் தான் என்னை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்களா 2002க்கு அப்புறம் காட்ட ஆரம்பிச்சாங்க, ஆனா அப்படி கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அவரோட தொகுதிக்கு வரப்ப இதை பேசுறாரு, மத்த தொகுதியில போய் பேசுறாரு.
ம்.
அப்ப அவங்களுக்கு மட்டும் இஸ்லாமிய வாக்குகள் தேவை கிடையாது, இவருக்கு மட்டும் தேவைங்கிறதுனால வாரணாசியில இருந்து பேசுறாருன்னு சொல்லி எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க.
ஆ. ம்.
இது இல்லைன்னா கங்கை தாயினை தத்தெடுத்துட்டான்னா பேசியிருந்தாருல.
ஆமா.
ஆக்சுவலி பெற்றோர்கள்லாம் வந்து தத்தெடுத்துக்க முடியுமா?
ம்.
குழந்தைகளே நான் இவர் தத்தெடுத்து போயிட்டேன்னு பேசவே முடியாதான், இந்திய சட்டத்துல இடமே கிடையாது.
ம்.
அது பெற்றோர்கள் தான் நான் இவர் தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா
அதுக்காக கங்கை பேச முடியுமா? நீங்க என்ன bro?
இப்ப தமிழ்நாடோட பார்க்கலாம், வளர்ப்பு மகன் சொல்லிட்டு 28 வயசுல சுதாகரை தத்தெடுத்தாங்க ஜெயலலிதா.
ம்.
அதனால எவ்வளவு பெரிய அரசியல் மாற்றம்லாம் தமிழ்நாட்டு நடந்து எல்லாருக்குமே வந்து தெரியும், புரியும்.
ஆமா. ம்.
இப்ப 73 வயசு ஒருத்தர் நான் தத்து கொடுத்துட்டேன்னு வந்து அவரே போயிருக்காரு.
அவர் 2014லயே தத்தெடுத்துட்டாங்க. ஏன்னா கங்கையை சுத்தம் பண்றேன்னு.
அப்ப தாயின்னு தான் சொன்னாரு அவரு.
ஆ.
இப்ப தத்தெடுத்துட்டாங்க, கங்கையை தத்தெடுத்துட்டாங்க அப்படின்லாம் பேசுறாரு.
இல்ல, அதுக்காக நிதியெல்லாம் ஒதுக்குனாரு, அதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா கங்கை இன்னும் சுத்தமான பாடு இல்ல. இன்னொரு பக்கம் வந்து அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா அவரும் வந்து சர்ச்சை பேச்சுக்கு பேர் போனவர். அவர் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, 300 சீட்டு ஜெயிச்சதுனால அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும், இப்ப 400 சீட்டு ஜெயிச்சோம்னா மதுரால கிருஷ்ண ஜென்ம பூமியும் அதே மாதிரி ஞானவாபி மசூதி இருக்க இடத்துல அதே இடத்துல விஸ்வநாதர் கோயிலும் கட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார்ல.
ம்.
இப்ப என்ன சொல்றாருன்னா, நம்ம அரசியலமைப்போட ஃபர்ஸ்ட் எடிஷன்ல மதச்சார்பற்ற நாடுன்னு எங்கேயுமே கிடையாது. அதனால மதச்சார்பின்மை அப்படிங்கிறதெல்லாம் சும்மா Congress உருட்டுறதுங்கிற மாதிரி ஒரு டோன்ல, மதச்சார்பின்மை தேவையில்லைங்கிற ஒரு டோன்ல வந்து பேசுனது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு.
சரி, மோடி வந்து பிரிவினை உண்டாக்க மாட்டாரு, நான் வந்து இந்து முஸ்லீம் பத்தி பேசுனது இல்லை அப்படிங்கிறாரு.
ம்.
அப்படி நான் பேசணும்னா அரசியல் இருந்து அன்னைக்குதான் விலகிடுவேன்லாம் பேசுறாரு. இப்ப இவ்வளவு பேர் பேசுறாங்கல்ல, அதற்கு என்ன நடவடிக்கை எடுத்தாராம்?
அவங்களெல்லாம் எப்ப அரசியல் வந்து விளக்குவாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
அதுக்கு பதில் சொல்லுவாரா?
ம்.
ஏன்னா இந்த காலகட்டத்துல சொன்னா மட்டும்தான் உண்டு. அப்புறம் தேர்தல் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பார்க்கவே முடியாது, பத்திரிகையாளர்கிட்ட பேசவே மாட்டாரு அவரு.
ஓ! அப்படி சொல்றீங்களா? ஜூன் 4க்கு அப்புறம்
நீ வேற விதமா புரிஞ்சுக்கிட்டேன்னா கம்பெனி பொறுப்பாகாது அதுக்கு.
நான் எதுவுமே புரிஞ்சுக்கல. என்ன என்ன சொல்ல வர்றீங்கன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தேன்.
ஆமா, நேற்று வந்து affidavit தாக்கல் பண்ணார்ல அந்த அதிகாரி, ஏன்னா பிரதமர் மோடி மோடி எல்லாருமே எந்திரிச்சு நின்னுகிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
ஆனா அவர் வந்து உட்கார்ந்து வாங்கினாரு. ஏன்னா மாவட்ட கலெக்டர் உட்கார்ந்து வாங்க முடியும். தேர்தல் நடத்தும் அதிகாரி ராஜலிங்கம், அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்,
ம். ஓஹோ!
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரை சேர்ந்தவர். 2006ஆம் ஆண்டு யூபிஎஸ்சில ஜெயிச்சு IPS post வாங்கினாரு.
ம்ஹ்ம்.
இருந்தா கூட என்னுடைய ஆசைங்கிற ஐஏஎஸ் தாங்கிறத விடாம 2009ஆம் ஆண்டு ஐஏஎஸ் வந்து ஆனாரு.
ம்ஹ்ம்.
வாரணாசி தொகுதியில 2022ஆம் ஆண்டு போஸ்டிங் கொடுக்கப்பட்டது. ஏன்னா முக்கியமான ஒரு மாவட்டம் தான் வாரணாசி.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க பல்வேறு மக்கள் வந்து இந்த வாரணாசிக்கு போய் அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தை வழிபடுவாங்க.
ம்.
அங்க சுகாதாரம் இல்லாம இருக்கு, நிறைய குற்றச்சாட்டுலாம் இருக்குல்ல. ஆனா இவர் போய் நிறைய திறமை நிறைய செயல்கள்லாம் அந்த செஞ்சிருக்காராம். இப்ப அந்த மாநிலத்துல சுகாதாரமான மாவட்டம்னு பாக்குறப்ப வாரணாசிங்கிற அளவுக்கு சொல்ல வச்சிருக்காராம்.
ஓகே. ம்ஹ்ம்.
முதன்மையான மாவட்டத்தை உருவாக்கி இருக்காராம் அவரு.
ம்.
இப்ப அவர் தான் மோடி கிட்ட அந்த affidavit வாங்கியிருக்காரு.
ஆமா. அதுல மோடிஜிக்கும் பங்கு இருக்குல்ல. வாரணாசி தொகுதியோட எம்பி.
நம்ம பக்கத்துல யோகி நின்றுகிட்டு இருந்தாரு, பக்கத்துல பண்டிட் நின்றுட்டு இருந்தாரு ஒருத்தர்.
ஆ. ஞானேஸ்வர். ஆமா. அவர்லாம் நின்னுட்டு இருந்தாங்க.
ஆமா, ஓகே. பிரதமர் மோடி 10 ஆண்டு காலம் இந்திய பிரதமராக வந்து ஆட்சி பண்ணியிருக்காரு. இப்ப அவரோட தேர்தல் பிரச்சாரங்கள்ல எது அதிகமா பேசலாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆமா. ம்.
முதல் ஆப்ஷன் விவசாயிகள் நலன், வேலை வாய்ப்பு, பெண்கள் பாதுகாப்பு, ராமர் கோயில்.
ம்ஹ்ம். ராமர் கோயில் டிஏ லாக் பண்ணிக்கிறேன். Option DA.
Option D computer G correct answer.
ah. இத நீங்க சரி ஓகே.
ஆப்ஷன் கொடுக்காம சொல்லியிருப்பீங்களா?
சொல்லியிருப்பேன் நீங்க கேட்கலனாலும்.
ஓகே. நேத்து வந்து இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு ஜார்க்கண்டுக்கு போயிருக்காரு.
ம்.
அங்க வந்து குழந்தை ராமரை பத்தி டாபிக் எடுத்து பேசினாரு.
ம்.
Congress வந்து ராமர் கோயிலை பத்தி வெட்டக்கேடான பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே மதிக்காம வந்து நடந்துக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ராமரை கூடாரத்துக்கு அனுப்புறதுக்கான எல்லா சதியும் Congress உம் Congress கட்சி தலைவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மக்களை நீங்க உஷாராக இருக்கணும், ராமர் இருக்கணும்னா பிஜேபிக்கு வாக்களிங்க நாங்க வந்து பேசியிருக்காரு.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு கேக்குதா கேட்கலையானே தெரியல. ஆனா ஜார்க்கண்ட்ல நீங்க சொன்ன மாதிரி நேத்து ரோட் ஷோ பண்ணியிருக்காரு. அங்கேயும் நம்ம தமிழ்நாடு டெக்னிக் தான். நம்ம ஊர்லயாவது கொஞ்சம் ரோடெல்லாம் அந்த சைடு சிமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க, ஈஸியா ஓடிட்டாங்க. இது ஓடும் போது கூடவே ஓடி வரும்போது மரம் நிக்குது, திடீர்னு முள் இருக்கு, அதெல்லாம் தாண்டி குதிச்சு ஓடிக்கிட்டு இருந்தாங்க கூடவே கூட்டத்தை காட்டுறதுக்காக. ஆமா.
கூட்டத்தை காட்டணுமா இல்லையா? இன்னொன்னு வந்து அமித்ஷா வேற சொல்லிட்டாரு, இப்ப 4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, 4 கட்டமா ஒரு 380 தொகுதியில முடிஞ்சிருக்கு, இதுல நாங்க இப்பவே ஒரு 270 தொகுதி ஜெயிச்சிட்டோம், முன்ன எங்களுக்கு தேவை ஒரு 3 3 தொகுதி தான், அது 5ஆம் கட்ட தேர்தல் வரப்ப நாங்க ஜெயிச்சிருவோம், ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிறாரு அவரு.
ஆமா. ஓ ஓ ஆமா, 3 தொகுதி போதுமாமா? 400க்கு அது ஓகே, மெஜாரிட்டி.
இல்ல ஆல்ரெடி 270 ஜெயிச்சிட்டாங்களாம் இந்த 4 கட்ட தேர்தல்ல. 5ஆம் கட்டம் நடக்கிறப்ப ஒண்ணு 3 தானே நமக்கு தேவை. அவங்க இலக்கு வந்து 400 400 தான் பேசுறாங்க, 400க்கும் அதிகமான தொகுதியில வெல்வோம் அப்படிங்கிறார் அமித்ஷா.
ஆனா இப்ப மோடி கூப்பிட்டு கேட்க போறாரு, 380ல எங்க 110 ஏன் தோத்தோம் அப்படின்னு சொல்லி கேட்க போறாரு. அவர் சொல்லியிருக்காரு. சரி, இன்னொரு பக்கம் அப்படியே டெல்லிக்கு போனோம்னா நியூஸ் கிளிக் அந்த பத்திரிகையோட ஆசிரியரும் நிறுவனருமான பிரபீர் புர்கேஸ்தா அவரை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அதுவும் UAPA ஆக்ட்ல வந்து கைது பண்ணியிருந்தாங்க. ஒரு பயங்கரவாதியை கைது பண்றது போல பத்திரிகையாளரை வந்து இப்படி கைது பண்றது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு ஆட்சி மேல. ஒரு கெட்ட பேரும் வந்து பிஜேபி அரசாங்கத்துக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் எதிர்ப்பெல்லாம் வந்துச்சு. இப்போ அந்த வழக்குல இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்னன்னா, அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு பிரபீர். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது கைதே சட்டவிரோதமானதுன்னு சொல்லி என்னை விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு.
ம்.
கபில் சிபல் வந்து இவருக்கு ஆதரவா வந்து ஆஜராயிருந்தாரு வழக்கறிஞரா. அவர் வச்ச வாதத்துல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இவரை வந்து அக்டோபர் 3, 2023 அன்னைக்கு கைது பண்றாங்க.
ம்.
கைது பண்ணது எதுக்காக கைது பண்றோம், என்ன கைது பண்றோங்கிறதெல்லாம் டீட்டெயில்ஸ் அவருக்கும் சொல்லல, அவரோட வழக்கறிஞருக்கும் சொல்லல.
ம். ம்.
வழக்கறிஞர்கிட்ட சொல்லாமையே நீதிமன்றத்துல கொண்டு போய் ஆஜர்படுத்தி ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. இதை கேட்ட உச்சநீதிமன்றமே வந்து இப்படியெல்லாம் நடக்குமா, ஒரு ஆச்சரியமா இருக்கு எங்களுக்கு, எப்படி ஒரு வழக்கறிஞருக்கு சொல்லாம நீங்க நீதிமன்றத்துல ஆஜர் பண்ணுவீங்க, எப்படி கைது பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க டெல்லி போலீஸ்க்கு.
ம்.
அதே மாதிரி வந்து இப்ப அது வந்து சட்டவிரோதமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கைது பண்ணதையே அவரை வந்து சட்டவிரோத செயல்கள் தடுப்பு சட்டத்துல நீங்க பண்ணதே சட்டவிரோதம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இப்ப அவரை விடுவிக்க சொல்லியிருக்காங்க.
நீதிபதியே ஷாக் ஆயிருவாரு, வழக்கறிஞர் சொல்லாம கைது பண்ணிட்டாங்களா, சர்வாதிகார நாட்டுலதான் அப்படி நடக்கும், நம்ம நாடு ஜனநாயக நாட்டுல அப்படிலாம் நடக்காதே.
எப்படி நடந்துச்சு அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு தான் அதை வந்து ஆமா.
அதனாலதான் கேள்வி எல்லாம் கேட்டிருக்காரு. டெல்லியில இன்னொன்னு வந்து நடந்திருக்கு. பழைய காவல் நிலையத்துக்கு எதிரில் வருமான வரித்துறை அலுவலகம் இருக்கு.
ம்.
அதுல 3வது மாடியில நேற்று வந்து தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு.
ம்.
அதுல 7 ஊழியர்கள் வந்து மாட்டியிருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்ப சிகிச்சை பலன் இல்லாம அவர் வந்து இறந்து போயிருக்காரு. ஆனா IT department என்ன சொல்றாங்கன்னா, எந்த விதமான பொருட்களுக்கும் பெரிய சேதம் இல்லை, முக்கியமா டாக்குமெண்ட்ஸ் பாதுகாப்பா தான் இருக்குன்னு இருக்காங்க. ஆனா நம்ம காட்சிக்கெல்லாம் பாக்குறப்ப பயமா கொழுந்து விட்டு தான் எரிஞ்சிட்டு இருந்தது.
ம்.
மேபி அந்த இடத்துல மட்டும் டாக்குமெண்ட் வைக்காம விட்டாங்களான்னு நமக்கு தெரியல.
கொஞ்சம் தெரியல. சிலர் சந்தேகமும் கிளப்புறாங்க, ஏதோ ஜூன் 4க்கு அப்புறம் வேற மாதிரி ஆயிடுமோன்னு சில இது பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமும் சோஷியல் மீடியாலாம் போயிட்டு இருக்கு. பட் தெளிவுபடுத்த வேண்டியது ஐடியோட கடமை.
ஆமா, தேர்தல் ஆணையம் அப்படியே தெளிவுபடுத்துறாங்க, ஐடி அப்படியே தெளிவுபடுத்துவாங்க. அதான் தெளிவுபடுத்திட்டாங்களே.
ஆமா. அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க, ஒண்ணும் எரியல அப்படின்ட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம். இன்னொரு பக்கம் வந்து மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த் போஸ் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஏற்கனவே வந்து ஒரு பிரச்சனையாச்சு. அவர் அங்க இருந்த ஆளுநர் மாளிகையில இருந்த ஒப்பந்த ஊழியருக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப இன்னொரு குற்றச்சாட்டு வெளியே வந்திருக்கு.
ம்.
நடன கலைஞர் ஒருத்தவங்க வந்து ஒரு பெண் வந்து வீசால எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லி இவர்கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. நீங்க டெல்லிக்கு வாங்க, வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல பேசி எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க தங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு இவரே.
ம்.
அங்கே போனதுக்கு அப்புறம் அந்த தங்கியிருந்த ரூமுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு ஆனந்த் போஸ்னு போன அக்டோபர்லேயே வந்து புகார் கொடுத்துருக்காங்க மேற்கு வங்க காவல் நிலையத்துல. அவங்க இப்பதான் வந்து எல்லாம் விசாரிச்சு அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் பார்த்து அதுக்கப்புறம் வந்து இப்போ அறிக்கை சமர்ப்பிச்சிருக்காங்களாம் மாநில அரசுகிட்ட. ஸோ இப்போ அது இப்போதான் அது வந்து வெளியே வந்திருக்கு அறிக்கை சமர்ப்பிச்சதுக்கு அப்புறம்.
ம். ஓகே. அந்த ரேவண்ணா கேஸ் என்னாச்சு?
ரேவண்ணா வந்து வெளியே வந்துட்டாரு. அவரோட மகன் பிரஜ்வல் ரேவண்ணா எங்க இருக்காருன்னே தெரியாம இன்னும் தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏற்கனவே வந்து அவரோட டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை வந்து ரத்து பண்ணுங்க அப்படின்லாம் கோரிக்கை வச்சிருந்தாரு சித்தராமையா. ஆனா வந்து அதையுமே பண்ணல. வெளியுறவுத்துறை ஒத்துழைக்கலைங்கிற மாதிரி தான் இப்போ வரையும் இங்கே உள்ள Congress கட்சிக்காரங்க கர்நாடகாவில் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவரை காப்பாத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுமே இருக்கு.
ம்.
பட் கூடிய சீக்கிரம் அவரையுமே கைது பண்ணணும்.
அதான் டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வெளிவந்த உடனே ரேவண்ணா, பிரஜ்வல் ரேவண்ணா குற்றச்சாட்டு வந்த உடனே அடுத்த நாளே எழுதினாப்புல சித்தராமையா மத்திய அரசுக்கு.
ம்
இது வரைக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கவே இல்லை.
ம்
இதுல இருந்தே தெளிவா தெரியுதுல யாரை காப்பாத்துறாங்க அப்படின்னு.
ஆமா
ராகுல் காந்தி 5வது கட்ட தேர்தல்ல தான் அந்த மகாலட்சுமி திட்டத்தை பத்தி கட்டிங் பண்ற கூட பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா. அது வந்து அவர் வீடியோ வந்து ஒரு பார்பர் ஷாப்ல போய் முடியெல்லாம் வெட்டிக்கிற மாதிரி ட்ரிம் பண்ணிக்கிற மாதிரி வீடியோலாம் வந்துச்சு.
ஆமா.
இப்போ அந்த சீட்ல தான் உட்காந்து எங்களுக்கு முடி வெட்டணும்னு நிறைய பேர் வந்து அந்த கடைக்காரர்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்களாம். அதனால அங்க அந்த வீடியோவுமே ரேபரலியில வைரலா பரவிட்டு இருக்கு.
ம்.
சரி, டெல்லியிலேயே இருந்து ரேபரலிக்கும் அமேதிக்கும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க ராகுலும் சோனியாவும். ஏற்கனவே வந்து மோடி வந்து சொல்லியிருந்தாரு அவர் அமேதிக்கு வரதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ பார்த்தா இவங்க டெல்லியில இருந்தே வேற பிரச்சாரம் பண்றாங்களா, இதை வச்சு வந்து பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த நாள்ல ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அமேதி ரேபரலியில ராஜீவ் காந்தி, இந்திரா காந்தி, சோனியா காந்தி இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டு அந்த மக்கள் ஈவெண்ட்ஸ் எல்லாம் போட்டோஸா எடுத்திருப்பாங்கல்ல, அதை ஆல்பத்தை பாக்குற மாதிரி, அப்புறம் மக்களோட அந்த தொடர்பை பத்தி வந்து சோனியாவும் ராகுலும் பேசிக்கிற மாதிரியான வீடியோக்கள்லாம் வெளியிட்டிருக்காங்க.
ம்.
ரொம்ப எமோஷனல் கனெக்ட் இருக்கு எங்க குடும்பத்துக்கும் ரேபரலி அமேதி தொகுதிகளுக்கும் அப்படின்லாம் பேசியிருக்காங்க. அதுல
நம்ம என் குடும்பத்துல ஒருத்தவங்க தான் அந்த தொகுதி மக்கள் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க.
பேசுறாங்க. ம் ம் ம்
பார்ப்போம் எப்படின்ட்டு. ஆனா என்னன்னா, அந்த மோடி சொல்லியிருந்தார்ல, ராகுல் காந்தி வந்து அம்பானி அதானி பத்தி பேசுறதே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள போறாரு, அம்பானி அதானி பேரை சொல்லிட்டு, இதோ பாருங்க 50 வருஷமா இந்த ஏர்போர்ட்டே குத்தகை விட்டுருக்காங்க, முக்கியமா இந்தியாவில இருக்க 7 ஏர்போர்ட் முக்கியமான ஏர்போர்ட் குத்தகை விட்டுருக்காங்க, இங்க பாத்தீங்கன்னா அம்பானின்னு சொல்லிட்டு அம்பானி போட்டோ காமிச்சு பேசுறாரு.
ம் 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 ம்.
நம்மளே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டோமோ.
சும்மா இருந்தவரை நம்ம தான் சொரிஞ்சு விட்டோமோங்கிற மாதிரி அவர் வந்து நீங்க சரி இந்த 7 ஏர்போர்ட்டை கொடுத்ததுக்கு டெம்போல எவ்வளவு காசு வாங்குனீங்கன்னு கேட்டிருக்காரு மோடி கிட்ட.
ஆமா, அந்த வீடியோவும் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்
இன்னொன்னு வந்து செந்தில் பாலாஜி கடந்த வருடம் வந்து இந்த பண விவகாரத்துல பண முறைகேடா வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு கைது செய்யப்பட்டிருந்தாரு அமலாக்கத்துறையினால.
ஆமா.
அவருடைய வீடு, அலுவலகம், அவருடைய தம்பியோட வீடு எல்லா இடங்களையும் சோதனை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இவர் வந்து 35 முறைக்கு மேல நீதிமன்ற காவல்ல வந்து வைக்கப்பட்டிருந்தாரு. இப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது.
ம்.
அவர் மேல போட்ட அந்த வழக்கு வந்து ரத்து பண்ணணும், ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மே 18க்குள்ள ஜாமீன் கிடைச்சாகணும் அவருக்கு.
ம்.
இப்ப இந்த வழக்கு இன்னைக்கு வர்றதா இருந்தது, ஆனா நாளைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா.
நாளைக்கு தான் தெரியும் ஜாமீன் கிடைக்குதா இல்லையான்ட்டு.
ம்.
இன்கேஸ் நாளைக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதுன்னா ஜூலை 7 தான் உச்ச நீதிமன்றம் திறக்கிறாங்க கடையை.
லீவெல்லாம் விட்டு வெக்கேஷன்லாம் முடிச்சு.
வெக்கேஷன் லீவ் 1.5 மாசத்துக்கு போறாங்க நீதிபதிகள்.
ம். வெக்கேஷன்.
அதனால அதுக்குள்ள எப்படியாவது ஜாமீன் வாங்கிடணும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி ஆட்கள் போராடுறாங்க.
ஆமா, வாங்கினாதான்.
எப்படியும் ஜாமீன் கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை வந்து போராடுறாங்க.
அவர் வந்து நம்ம வாங்கினாதான் நமக்கு வெக்கேஷன் போக முடியும், உள்ளே எவ்வளவு நாள் இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பட் கெஜ்ரிவாலுக்கு கிடைச்சிருச்சு, நமக்கும் கிடைச்சிரும்னு ஒரு நம்பிக்கையில இருக்காங்களாம்.
ஹேமந்த் சோரன் அப்படிதான் நினைச்சாரு, அவருக்கு கிடைக்கல.
அவரு இவருக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இவர் இங்கதான் இருக்காரு போல இருக்கு.
ம்.
ஏன்னா பல அமைச்சர்கள் கண்ணிலே தட்டுப்பட மாட்டேங்கிறாங்க, வெக்கேஷனுக்கு போயிட்டாங்க போல தெரியுது. ரகுபதி வந்து ஒரு கொளுத்தி போட்டிருக்காரு அதிமுகவுல.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் ஆக்சுவலி ஜூன் 4 தான் ரிசல்ட், ஒரு ஜனவரி 4ன்ட்டாரு.
ஓ.
அதுவே தவறான தகவல்ல தான் ஆரம்பிச்சாரு.
ம்.
ஆரம்பிச்சு ரிசல்ட்டுக்கு அப்புறம் பாருங்க, அதிமுக வந்து செங்கோட்டையன் கிட்ட போயிடும், இல்லாட்டி வேலுமணி கிட்ட போயிடும், எடப்பாடி கிட்ட இருக்காதுன்னு சொன்னாரு.
ம்.
உடனே செங்கோட்டையன் வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்து விளக்கியிருக்காரு அவரு.
ஓ.
நான் இந்த மாதிரி தவறான தகவல் இது, நான் வந்து நேர் வழியில நான் பயணிக்கிற ஒரு நபரு, கட்சியை கட்டுப்பட்டவன், ரகுபதியை ரொம்ப பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி கிளாஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் எடப்பாடி கீழே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்திட்டாரு.
ஓகே.
ஆனா வேலுமணி இது வரைக்கும் சீன்லயே வரல.
அப்ப நான் தான் அது அப்படின்னு அவர் சொல்றாரா இல்ல வந்து?
ஆனா இந்த கட்சி உடைக்கிற வேலையை திமுக பண்ணாது, இது வந்து பிஜேபி பண்ணுங்கிறதையும் போட்டு விட்டுருக்காரு.
ஓ, பிஜேபி உங்க கட்சியை ரெண்டா உடைக்க போகுதுன்னு இவர் கிளப்பி விட்டுருக்காரு. இப்ப ஆர்பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் சில பைத்தியக்காரர்கள் வேணா அப்படி பேசுவாங்க, அப்படிலாம் எதுவும் கிடையாது, பிளவும் கிடையாது, எதுவும் கிடையாது, நாங்க ஒற்றுமையா ஒன்னா இருக்கோம், 2 கோடி தொண்டர்களையும் ஒரு நேர் வழியில எடப்பாடியார் எடுத்துட்டு போவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
2 கோடி தொண்டர் ரிசல்ட்டாவா பார்ப்போம்.
2 கோடி 6 லட்சம், அது இவர் மறந்துட்டாரு போல. இப்ப இதுல பிளவாயிருக்கு, 6 லட்சம் காணாம போயிருக்கு.
இப்ப ரிசல்ட் வர்ற அன்னைக்கு
எடப்பாடி இப்படி சொல்லிட்டு இருக்காரு, இவர் 2 கோடின்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல ரிசல்ட் வரப்ப இந்த 2 கோடி வாக்குகள் வந்து அதிமுக விழுதான்னு பார்ப்போம்.
இல்ல அது எங்கேயாவது ஊருக்கு போயிருப்பாங்க, வேற எங்கேயாவது, அது கம்மியாயிரும்.
அது 2 கோடினா 50 லட்சம், அவங்க 1.5 லட்சம் ஓட்டாவது விழுவணும் அதிமுகவுக்கு.
1.5 கோடி ஓட்டு பார்ப்போம் ஓட்டு.
பார்ப்போம், 1.5 கோடி ஓட்டு. இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஜர்க் ஆகிட்டு தான் இருக்காரு அவரு.
ம்.
ஏன்னா இப்ப இந்த மாதிரி அவதூறு வழக்கெல்லாம் ஆஜராக சொன்னாலும் கொஞ்சம் டைம் கேட்பாங்களாம். ஆனா எதுக்கு வம்பு, நம்ம உடனடியாக ஆஜராகுன்னு சொல்லிட்டு நேற்று வந்து அந்த தயாநிதி மாறன் போட்ட வழக்குல ஆஜராக விளக்கெல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த வழக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
இதே மாதிரிதான் தயாநிதி மாறன் தொகுதிக்கு ஒதுக்குற நிதியை செலவு பண்ணலன்னு சொல்லிட்டு மத்திய சென்னை பாஜக வேட்பாளர் வினோஜ் குற்றம் சாத்தியிருந்தாரு.
ம்.
வினோஜுக்கு வந்து கிரிமினல் வழக்கு வந்து பதியப்பட்டிருந்து நேற்று அவர் ஆஜராகணும், ஆனா ஆஜராகல.
ஓ.
இப்ப ஜூன் முதல் வாரத்துல அந்த வழக்கு ஒத்தி வச்சிருக்காங்க.
ஆமா,
சரி, இன்னொரு பாஜக வேட்பாளர், கோவை பாஜக வேட்பாளர் அண்ணாமலை, அவர் வந்து எப்பயும் சர்ச்சையா பேசுவாரு. அவருக்கு ஈக்குவலா காம்படிஷன் கொடுக்குற மாதிரி இன்னொருத்தரும் சர்ச்சையா பேசிட்டு இருப்பாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டு ஒரு செய்தி வந்திருக்கு.
இன்னொருத்தர் சர்ச்சையா பேசுவார், மாளிகையில உட்காந்துட்டு பாரு.
அவரே தான். அவர் என்னன்னா, அண்ணாமலை வந்து இந்த மாதிரி முத்துராமலிங்க தேவரையும் அண்ணாவையும் வச்சு ஒரு பொய் செய்தியே சொல்லியிருந்தாரு. அதை நம்ம ஃபேக்ட் செக்லாம் பண்ணி சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி எந்த விஷயமும் நடக்கல அப்படின்ட்டு. ஆனா வந்து அந்த விஷயத்துக்காக சமூக ஆர்வலர் பியூஷ் மனுஷ் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தார் சேலம் நீதிமன்றத்துல. இவர் தொடர்ச்சியா அந்த மாதிரி பொய்யான விஷயங்களை பரப்பி ஒரு கலவரத்தை தூண்ட பாக்குறாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. நீதிமன்றமும் இந்த வழக்கை ஏத்துக்கிட்டு இதுல வழக்கு பதியலாம்னு காவல்துறைக்கு சொல்லியிருந்தாங்க. அதனால வந்து பிரிவினை தூண்டுறாருங்கிற பிரிவுல வழக்கு பதிவுக்காக தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்புதல் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இது அந்த ஒப்புதல் ஆணையில வந்து ஆளுநரின் ஆணைப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி இருந்திருக்கு. உடனே வந்து சோசியல் மீடியாலாம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஆளுநர் ஒப்புதல் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவர் எம்எல்ஏவோ கிடையாது, எந்த பதவியிலையும் இல்லை, இதுக்கு ஏன் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விவாதமும் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு இடையில ஆளுநர் மாளிகையில
ஏன்னா ஆளுநருடைய நெருங்கிய நண்பருங்கிறனால ஒப்புதல் தேவைப்படுதோ.
ஆமா, அதான் ஆமா, அதான் வந்து ஆளுநர் மாளிகையிலையும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. இல்ல இல்ல நாங்க வந்து அந்த மாதிரி எந்த ஒப்புதல்லாம் கொடுக்கல, அது வந்து அப்படி எந்த செய்தியும் நடக்கலங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அண்ணாமலை வந்து என் மேல எது வேணா பண்ணிக்கங்க, அது உண்மை மாதிரியே அவரும் ஏன் என்ன வேணா பண்ணிக்கங்க அப்படின்லாம் போட்டிருந்தாரு. சரி, என்னன்னு விசாரிச்சா அந்த எப்பவும் அரசுல இருந்து இந்த மாதிரியான ஆணைகள் வரும்போது அதுல ஆளுநர் ஆணைப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். அதை வச்சு சில பேர் வந்து தப்பா பரப்பிட்டாங்க. அதனாலதான் வந்து ஆளுநர் மாளிகையும் பதறி போய் விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. பட் எப்பவும் நடக்கிற ப்ரொசீஜர் தான் சொல்லியிருக்காங்க.
எதுக்குங்க எங்களுக்குள்ள சண்டை முட்டிடுறீங்கன்னு சொல்லிட்டு ஆளுநர் வந்து பதறி இருக்காரு.
ம்.
இல்லைன்னா கலவரத்தை தூண்டுற மாதிரி அண்ணாமலை பேசுறான்னு சொல்லிட்டு பியூஷ் மனோ சொல்றாருல.
ம்.
இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்றாருன்னா, பிஜேபி ஆட்சி முடிய போறது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு, ஆனா முடியிறப்போ ஒரு கலவரத்தை உண்டு பண்ணிட்டு போனோங்கிற ஒரு பிளான்ல தான் பாஜக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு.
ம். ஓஹோ.
இப்ப தமிழ்நாடு, இப்ப மத்திய அரசு எல்லாருமே ரொம்ப அலர்ட்டா தான் இருக்கணும்.
ம்.
சில பேர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாநில கட்சி தலைவர் சொல்றாரு.
ம்.
அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, அடுத்து நாங்க ஆட்சி பிடிப்போம்னு வேற சொல்லியிருக்காரு அவரு.
ம்ஹும்.
காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கும் காமராஜர் தமிழ்நாட்டுல பிடிக்கும்லாம் பேசுறது இப்ப திமுக இப்பயே மூக்கு வந்து வேர்க்க ஆரம்பிச்சிருக்கு.
தமிழ்நாட்டுல நம்ம நம்ம சீட்டுக்கு வாங்கினது போதும், இனிமே நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்காரு. சரி, ஓகே, தொண்டர்களை உற்சாகப்படுத்த அப்பப்போ பேசுவாங்க. இது இப்ப ஆனா கள நிலவரம் அப்படி இல்லையே.
கேசரி பேசினார் அது வரைக்கும் அடுத்த ஆட்சி திமுக தான், திமுக கூட அவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க.
கேஸ் அழகி. ம். ஆமா, அவர் வந்து அந்த அளவுக்கு.
ஆனா காங்கிரஸ் தலைவரா இருந்துட்டு எப்படி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா, அதனால வந்து இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு, பாப்போம்.
மேபி ரிசல்ட்டுக்கு அப்புறம் இன்னும் பல சர்ச்சையான கருத்துக்கள் கூட வரலாம்.
ம்.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் இவர் வந்து மர்மமான முறையில இறந்திருந்தாரு. இப்ப 10 தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க யார் குற்றவாளிட்டு. 10 தனிப்படை ஒவ்வொரு தனிப்படையிலையும் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருப்பாங்க, சப் இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல இருப்பாங்க, கான்ஸ்டபிள் ரேங்க் அப்படி இந்த மாதிரி 10 தனிப்படை அமைச்சிருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் 11 நாட்களுக்கு மேல ஆயிடுச்சு, இது வரைக்கும் ஒரு இது கூட கண்டுபிடிக்கவே இல்லை.
ஆமா.
ஆனா நேத்து வந்து தென்மண்டல ஐஜி தலைமையில் கூட்டம்லாம் வந்து நடத்திருக்காங்க. பிரேத பரிசோதனை முடிவு, தடயவியல் அந்த சோதனை இல்லாத ரிசல்ட் கிடைச்சதுன்னா நாங்க சீக்கிரம் பிடிச்சிருவோம்லாம் வந்து சொல்றாங்க. இப்ப சிசிடிவி காட்சியெல்லாம் ஆய்வு பண்ணிருக்காங்க.
ம்.
இவர் ஜெயக்குமாரோட பயணிக்கிறப்ப அவர் பின்னாடி வந்து ஒரு 2 பேர் மர்மமான நபர்கள், வண்டியில நம்பர் பிளேட்டே இல்லாத ஒரு 2 பேர் 7 கிலோமீட்டர் பயணிச்சுக்கிறதா தகவல் கிடைச்சிருக்கான் தமிழ்நாடு காவல்துறைக்கு.
ஓ. ஓஹோ!
இப்ப நாங்க சீக்கிரம் பிடிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 10 தனிப்படை 11 நாள் ஆச்சு, வரையும் ஒண்ணு கூட நீங்க கண்டுபிடிக்கல.
ம். யாரையும் காப்பாத்த பாக்க, ஆமா, யாரையும் காப்பாத்த பாக்குறாங்களாங்கிற கேள்வியும் இருக்கு.
மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்பாங்கல்ல.
அதிமுகல இருந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க, காவல்துறை வந்து காப்பாத்த நினைக்குது யாரையோன்னு.
மனசு கொஞ்சம் சரியில்லை, உங்ககிட்ட பேசணும்.
சரி, மனசு சரியா இருந்தப்ப யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த?
ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்ட கேக்குறாங்களா, பர்சு தொலைஞ்சிருச்சு ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு வாங்கிட்டு.
ஓகே, கேக்குறாங்களா? எனக்கு முன்னாடி ஒயின் ஷாப்ல நிக்கிற.
இந்த அனுபவம் பல பேருக்கு இருந்திருக்கும். எம்ஏ படிச்சிருக்கேன்,
அப்ப நாகராஜ சோழன் எம்ஏ உங்க கிளாஸ்மேட்டா?
இல்ல நான் தான் அந்த நாகராஜ சோழன் எம்ஏ அப்படிங்கிறாரு.
யாரு சொல்றா அப்படி?
யாருடைய சாயலும் உன்னோடு ஒத்துப்போகவில்லை எனில்
நீங்கள் நீங்களாக இருக்கிறீர்கள் என்பதில் பெருமிதம் கொள்ளுங்கள்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய ஒற்றை தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
பொதுக்குழு செயற்குழுவெல்லாம் கூட்டி வந்து தலைவர் ஆயிட்டாரு.
ம்.
இருந்தா கூட அப்பப்ப சலசலப்புலாம் வருது. இப்ப பாரு, வேலுமணி சைலண்ட்ல இருக்காரு.
ம்.
அவர் நினைச்சிருந்தா எக்ஸ் தளத்துல ட்விட்டோட போட்டு முடிச்சிட முடியும் இந்த மேட்டருக்கு. இது வரைக்கும் சைலண்ட்லயே இருக்காரு.
ம். இல்ல, அது என்னோட ஆசைங்க, நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி அமைதியா இருக்காரு.
எடப்பாடி மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னா, ஒருவேளை அதெல்லாம் நடந்துருமோ,
ம். ஒருவேளை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியா?
ஆமா ஒருவேளை அதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு யோசிக்கலாம்ல.
ஆமா.
அதனால அதே வந்து விருதா கொடுக்கலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம். ம்.
ஓகே, நிறைய பேர் நேற்று வந்து இந்த வாட்ஸ்அப் சேனல்ல வந்து இணைஞ்சிருந்தீங்க. ஒரு 100க்கும் மேற்பட்ட நபர்கள், எல்லாருக்கும் ஒரு நன்றிகள்.
ம்.
இணையாதவங்க நிச்சயம் வந்து இணைங்க அந்த வாட்ஸ்அப் சேனல்ல.
ஓகே, நன்றி.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.